Sindhu Bhairavi today episode என்னப்பா ஆச்சு, சாப்பிடாதனால லோ பிபி தான், சரி பார்த்துக்கோப்பான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஒரு வேளை பெரியம்மா சொன்ன மாதிரி சிந்துக்கு லோ பிபியாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு சிவாவுமே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ டாக்டருன்றாங்க, ஏ எப்படி இப்போதானே நீங்கள் மயக்கம் போட்டு விழுந்தன்றாங்க. டாக்டர் என்ன நடிச்சு ஏன் அப்படி நடிச்ச அப்படின்றாங்க. ஏன்னா இது மாதிரி அத்தை வந்து சிந்துவை மனைவியை ஏற்றுக்கிட்டியான்னு கேட்கும் போது நீ தவிச்சு தவிப்பு எனக்கு புரியுது டாக்டருன்றாங்க. அதனால எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு தெரியுது, அதனால தான் நான் மயக்கம் போட்டு விழுற மாதிரி நினச்சேன், நீ அதுலேருந்து தப்பிச்சிட்டல அப்படின்றாங்க. அப்போ சிவா வந்து சிரிக்கிறாங்க. சிந்து வந்து சிவா சிரிக்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி டாக்டரே, பெரியம்மா கிட்ட தான் சொல்லலை, இப்போ நீ என்கிட்ட சொல்லு, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றாங்க. உடனே வந்து சிவா அவங்களோட வேலையை பார்க்குறாங்க. மௌனம் சம்மதம்னு எடுத்துக்கிறேன் டாக்டரேன்னு மனசில் நினச்சிட்டு சந்தோஷமா இருக்காங்க. சிவாவுமே சிரிச்சுட்டு அவங்களோட வேலையை பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா சிவா வெளியே போய்கிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அந்த பிரபாகர் வந்து கால் பண்ணுறாங்க. சார் நான் உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்ன விஷயம்? கோவிலுக்கு வாங்க சார்ன்றாங்க. சரி ஓகேன்றாங்க. என்ன முக்கியமான விஷயம்ன்றாங்க, என்ன தெரியல அப்படின்ற மாதிரி தான் சிவா ரொம்பவே கன்ஃபியூஷனாக அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பைரவி ஆறுமுகம் ரெண்டு பேருமே வந்து பெங்களூர் கிளம்புறாங்க. சரி பார்த்து போயிட்டு வாம்மா பைரவி. சரிங்க அத்தை அப்படின்றாங்க. டே ஆறுமுகம் நான் சொன்னதான ஞாபகம் இருக்கான்னு காது கிட்ட போய் சொல்றாங்க. நீ நம்ம சொன்ன டே டே என்னடா இப்படி மறந்து போயிருக்கன்றாங்க. கீழே இறங்குடா அப்படின்னு சொல்லி தலையிலே கொட்டுறாங்க. அம்மா என்னம்மா கொட்டுற, பின்ன நான் சொன்னது என்னன்னு ஒரு ஞாபகம் இல்லை, அப்படி இருக்கும்போது ஏன்டா அப்படி இருக்க நீ தத்தி மாதிரின்றாங்க. அம்மா இல்லைம்மா அது வந்து இங்கே பாரு, பெங்களூர் போயிட்டு பைரவிக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அங்கே போயிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு கோவமா அப்படியெல்லாம் பேசக்கூடாது சரியா, பைரவிக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லாமே பண்ணணுன்றாங்க. ஆமா சொல்லிட்டுல பண்ணிடுறம்மா, ஏன்னா பண்ணலன்னு விடவா போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீ என்ன சொல்றியோ அதையே செய்யறேன்றாங்க. செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகேம்மா போயிட்டு வரேன், சரி பார்த்து பத்திரமா போங்கன்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சிடுறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மகா இருந்துட்டு வரும்போது அவங்க உசுரோடு வரக்கூடாது கடவுளே, அவங்க ஏதாச்சும் ஆகணுன்றால சொல்லி வேண்டிக்கிறாங்க. என்னக்கா இப்படியெல்லாம் வேண்டிக்கிற, பின்ன அவங்களால தாண்டா இவ்வளோ பிரச்சனை, அவங்க கண்டிப்பாக வரக்கூடாதுன்றாங்க. உன் அம்மா நல்லாவே இல்லை கோவமா இருந்தா எப்படி போய் பேசுறாங்க பாரு, அம்மாவை பத்தி இப்படியே பேசுறேன் நான் போய் சொல்றேன் அப்படின்ட்டு ஐஷு போயிடுறாங்க. ஐயோ இவகிட்ட எதுவும் சொல்லக்கூடாது போல அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க மகாவுடைய தம்பி. அதுக்கப்புறம் கோவிலுக்கு வராங்க. என்ன விஷயம் சொல்லு அப்படின்றாங்க. சரி நான் மன்னிச்சிருங்கன்றாங்க. இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்கேன்றாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சார் இது மாதிரி ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணி அது மாதிரி உயிர் போனது காரணம் நான்ட்டு ஸ்னேகா மேடம் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு காரணம் நான் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் ஸ்னேகா மேடம். நடந்த எல்லா விஷயத்தையுமே சிவா கிட்ட சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே என்ன சொல்லிட்டு இருக்க ஆமான்னு சொல்லிட்டு பிரபாகரா எல்லா உண்மையுமே சொல்றாங்க. பிரபாகரோட ஷர்ட்டை பிடிச்சி ஏன்டா முன்னாடி சொல்லல, அவங்க தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டி வச்சுட்டு இருந்தாங்க சார், இப்போ அதனால நான் பண்ண ஒரு விஷயத்தினால என் குடும்பமே போயிடுச்சு என்னை விட்டு அப்படின்ட்டு ஃபீல் பண்ணாங்க. ஸ்னேகா வர சொல்றாங்க. ஸ்னேகா வர சொல்லி என்ன விஷயம் சிவா அப்படின்றாங்க. ஸ்னேகாவை போட்டு அடின்னு நடிக்கிறாங்க. இப்படி ஒருத்தி காதல் நடிச்சும் போது அசிங்கமா இருக்குன்னு பயங்கர சண்டை போடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.